ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையே போராட்டமாக இருக்கின்றது. எல்லையில்லாத கஷ்டங்களை அனுபவித்து விட்டேன். எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். இனியும் என்னால் எதையும் இழக்க முடியாது என் அப்பா. என்னிடம் இருப்பது இந்த உயிர் மட்டும்தான். அதையும் நீங்களே எடுத்துக் கொள்ளுங்கள் என்றுதானே கேட்கின்றாய்? என் செல்லமே, உன்னுடைய கஷ்டம், உன்னுடைய மனவேதனைகள், சோதனைகள் என அனைத்தும் எனக்கு புரியாமல் இல்லை. உன்னுடைய மனக்குழப்பங்களுக்கும் கேள்விகளுக்கும் விடை தரும்படியான நிகழ்வினை உனக்கு கூறுகிறேன் கேள். இதில் இருக்கும் உண்மையை நீ புரிந்து கொண்டால் இதன் பிறகு நீ அழுது புலம்ப மாட்டாய். கேட்கிறாயா? ஒரு ஏழை ஒருவன் ஒரு ஜென் துறவியை பார்க்கச் செல்கின்றான். அந்த ஜென் துறவியிடம் அந்த ஏழை, குருவே, என்னிடம் என்னுடைய உயிரை தவிர வேறு எதுவும் இல்லை. நான் நல்ல வசதியுடன் வாழ வழி சொல்லுங்கள் என்றான். அதற்கு அந்த குரு, நான் உனக்கு 5000 ரூபாய் தருகின்றேன், உன்னுடைய கைகளை எனக்கு வெட்டி கொடு என்றார். அதற்கு அவன், 5000 ரூபாய்க்காக என்னுடைய கைகளை என்னால் வெட்டி கொடுக்க முடியாது என்றான். சரி, அப்படியென்றால் நான் உனக்கு 15,000 ரூபாய் கொடுக்கின்றேன், உன்னுடைய கால்களை வெட்டி கொடு என்றார். அதற்கும் அவன் ஒப்புக்கொள்ளவில்லை. அந்த குரு மேலும், சரி, 50,000 ரூபாய் கொடுக்கின்றேன், உன்னுடைய கண்களையாவது கொடு என்று கேட்டார். அதற்கும் அவன் முடியாது என்றான். அதற்கு அந்த குரு, சரி, உனக்கு 20 லட்சம் கொடுக்கின்றேன், உன்னுடைய உயிரை எனக்கு கொடு என்றார். அதற்கு அந்த ஏழை மனிதன், என்னால் நிச்சயம் இது முடியாது, நான் இறந்த பிறகு அந்த பணம் கிடைத்து என்ன ஆகப் போகின்றது என்று கேட்டான். அதற்கு அந்த குரு, உன்னிடம் உயிரை தவிர வேறு எந்த சொத்தும் இல்லை என்றாயே, இப்போது உன் உயிரை தவிர மற்ற பாகங்களை கேட்டால் என்னால் தர முடியாது. இந்த பணம் கிடைத்தும் அதைவிட விலை மதிக்க முடியாதது என்னுடைய உடல் என்று சொல்கின்றாயே என்று கேட்டார். மேலும் அந்த குரு சொன்னார், இப்படி விலை மதிக்க முடியாத உடலை வைத்துக் கொண்டு ஏழையாக இருக்கின்றேன் என்று புலம்புகிறாயே, அது யாருடைய முட்டாள்தனம் என்று கேட்டார். ஆகவே அவர், நீ உழைத்து முன்னேறு என்று அறிவுரை கூறினார். விலை மதிக்க முடியாத தன்னம்பிக்கை இருந்தால் போதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவதற்கு. புரிந்து கொண்டாயா என் கண்மணி? இந்த கதையில் இருக்கும் சூட்சமங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நீ மேலும் மேலும் வெற்றிகளை குவித்துக் கொண்டே இருப்பாய். அதன் பிறகு நீ நிச்சயமாக அழமாட்டாய். என் தங்கமே, உனக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை கூட கிடைக்காமல் எத்தனை பேர் உயிருடன் இருக்கிறார்கள் என்று தெரியுமா?
உன்னை விட பல சோதனைகளை மக்கள் அனுபவிக்கிறார்கள் என்பது உனக்கு புரிகின்றதா? விலை மதிக்க முடியாத சொத்து உனக்கு கிடைத்திருக்கின்றது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள், இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, காயப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் காயங்களை நினைத்தும் கஷ்டங்களை நினைத்தும் புலம்பிக் கொண்டிருக்காதே. எல்லாவற்றையும் கடந்து வா. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது என்னுடைய பொறுப்பு. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவதற்கான முயற்சி, செயல் உன்னுடைய பொறுப்பு. அதை நீ சிறப்பாக செய்தாலே நாளைய வாழ்க்கை செழிப்பாக அமையும். நல்லதையே நினைத்து, நல்லதையே பேசி, நல்லதையே செயல்படுத்து. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் தங்கமே, நீண்ட காலம் நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்த வரத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். பொறுமையாக நான் சொல்லும் வார்த்தைகளை கேள். நிச்சயமாக உன் வாழ்வில் மாற்றம் ஏற்படும். உன் வாழ்க்கையில் நீ பயணிக்கும் தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. அதனால் களைப்பு மட்டுமே வரும். இவ்வளவு தூர பயணத்தில் நீ எவ்வளவு கற்றுக்கொண்டாய் என்று யோசி. அந்த அனுபவங்களை நீ செயல்முறைப்படுத்துகிறாயா என்று யோசி. உன் அனுபவங்களை வைத்து உனது தவறுகளை மீண்டும் மீண்டும் செய்கிறாயா அல்லது அந்த தவறுகளை திருத்திக் கொள்கிறாயா என்று யோசித்துப் பார். நீ கடந்து வந்த பாதைகளில் மிகவும் கசப்பான சம்பவங்களை மறந்துவிடு. இனிப்பான அனைத்து நினைவுகளையும் மனதில் வைத்துக்கொள். நீ உள்மனதில் கதறும் விஷயங்கள் எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா என் மகளே? யாரிடமாவது சொன்னால் அவர்கள் ஏதாவது தவறாக எடுத்துக்கொள்வார்கள் என்று உன் மனதிலேயே வைத்து புழுங்கிக் கொண்டிருக்கிறாய். சரியா தவறா என்று உனக்குள்ளே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன்னை தவிர வேறு யாருக்கும் தெரியாத விஷயங்கள் உன் அப்பா எனக்கு தெரியும் என் மகளே. கவலைப்படாதே என் மகளே, நிச்சயம் உனக்கு அதிலிருந்து விடுதலை அளிப்பேன். அந்த விஷயத்தை உன் அப்பா நான் எடுத்துக்கொள்வேன். நீ அதை மறந்துவிடு. அதை மறந்துவிட்டு வாழ்க்கையில் முன்னேறும் வழியை பார். யாரும் அவர்கள் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெறுவதில்லை. அதற்கான தியாகங்களை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும். அதற்கான உழைப்பை போட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். உழைப்பு, வேதனை, தியாகம் இவை அனைத்தும் தற்காலிகமாக வேதனைப்படுத்தும். ஆனால் இறுதியில் உன் வாழ்வில் எல்லையற்ற மகிழ்ச்சிகளை இவைதான் கொண்டு வந்து சேர்க்கும். உண்மையும் உழைப்பும் அவ்வளவு எளிதில் நின்று விடாது. அதற்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து முன்னேறி சென்று கொண்டே இருக்கும்.
அப்போதுதான் வெற்றி வாகை சூடும். நீ நிச்சயம் மகிழ்ச்சி அடைவாய். உன் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்களை மட்டுமே நினைத்து எவ்வளவு காலம்தான் புழுங்கிக் கொண்டிருப்பாய்? அதை அனைத்தையும் விட்டுவிட்டு புத்துணர்ச்சியுடன் இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கை அனைத்திலும் புத்துணர்ச்சியுடன் நீ வாழ என்னுடைய அருள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உன் அப்பா நான் வாழ்வில் ஏற்றமும் இரக்கமும் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது என வருத்தப்படாதே. முதலில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். வாழ்வில் நிலையானது என்று ஒன்றுமே இல்லை. இப்போதெல்லாம் நீ ஒவ்வொரு நாள் விடியும் போதும் நல்ல செய்திகள் வரும், இன்று நிச்சயம் நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடே எழுகின்றாய். உன் பிரச்சனைகளை தீர்க்க யாரையேனும் இன்று சந்தித்து விடுவோமா? அவர்கள் மூலம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைத்து விடாதா என்று ஏக்கத்துடனே பயணிக்கின்றாய். நிலையான ஒரு தீர்வை கண்டுபிடிக்க சில படிகளில் நீ எதிர்பார்ப்புடன் ஏறிப் போவாய். உன் எதிர்பார்ப்பு உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதே படியில் இறங்கி வருகின்றாய். மறுபடியும் இதையே தான் செய்கின்றாய். உனக்கென்று ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை நீ போராடிக் கொண்டுதான் இருக்கின்றாய். நீ கண்ட வலிகளும் துன்பங்களும் அலைச்சலும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் இவை அனைத்தும் வீணாக மட்டும் போய்விடாது. கவலை கொள்ளாதே என் செல்லமே. இனி உனக்கு மாறுதலான சூழ்நிலைகளை கொடுக்கப் போகின்றேன். உன் பிரச்சனைகளுக்கான நிரந்தர தீர்வினை காணும் வழிகளையும் உனக்கு காண்பிக்கப் போகின்றேன். வழிகளை காண்பிக்கும் நான் அதில் உன்னை வெற்றி பெற செய்ய மாட்டேனா? உன் அப்பாவை என்னை பற்றி நீ புரிந்து கொண்டது இவ்வளவுதானா? நிச்சயம் உன்னை நல்வழிப்படுத்தி உன் கவனத்தை உன் தீர்வை நோக்கி திருப்பி வெற்றி பெற செய்வேன். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் உனக்கு நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். ஒரு முறை உன் அப்பாவிடம் ஒரு கோரிக்கையை வைத்து விட்டாயானால் அதை நீ மறந்து விடலாம். நான் அந்த கோரிக்கைகளுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருப்பேன். அதை உனக்கு நிறைவேற்றிக் கொடுப்பதற்கான வழிகளை கண்டுபிடித்துக் கொடுப்பேன். உன் கவலைகள் அனைத்தையும் மறந்து நிம்மதியாக உறங்கு.